வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லி போலீஸ் வட்டாரம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை, அதாவது தற்போதைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை கைது செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் செய்திகளாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வெற்றி பெறுவாரா மாட்டாரா? இதுவரை மக்களாக ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக உட்கார வைக்கவில்லை. சரி, அவர் பார்த்தீங்கன்னா bjp யுடன் தற்போது கூட்டணி வைத்துள்ளார். அதில் பார்த்தீங்கன்னா bjp யோடு எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி வைத்தாலும் bjp வந்து வெற்றி பெறுவார்கள். ஆனால் admk கூட்டணி வைத்தால் admk வெற்றி பெறுமா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் அளவில், பெரும்பான்மையான மக்கள் அளவில் இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற ஒரு சமயத்தில், சரி இப்போ எதுக்காக டெல்லி போலீஸ் வட்டாரம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குற்றவாளியாக கைது செய்ய திட்டமிட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய தமிழகத்தில் அவர் கொண்ட எழுச்சி பயணம் எழுச்சி பயணம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வீழ்ச்சி பயணமாகவே முடிந்தது. ஆம், எழுச்சி பயணம் வீழ்ச்சி பயணமாகவே முடிந்தது. அவரை பார்த்தீங்கன்னா தொகுதிக்கு போகும்போது சொந்த தொகுதியிலேயே அவர் மீது செருப்பை கழட்டி வீசியது, அந்த ஒரு செருப்பு வீச்சு சம்பவம். அதுக்கப்புறமா அவர் சொந்த தொகுதியிலே பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி வளாக ஒரு விழாவிற்கு பங்கேற்க சென்றிருந்த போது அதில் மாணக்கர்கள் மட்டுமல்ல, அவருடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை எதிர்ப்பை தெரிவித்தார்கள், எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். இப்படி தொடர்ந்து அவரது சொந்த தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா அவர்னால் காலூண்ட முடியவில்லை. எப்படி இவர் மற்ற தொகுதியிலும் சேர்த்து பார்ப்பார் என்று ஒரு விஷயத்திற்காக, இந்த விஷயத்திற்காக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடிக்கு அவ்வளவாக பவர் இல்லை அப்படின்ற காரணத்தினால இவரை கூட்டணியிலிருந்து நம்ம கலட்டி விட்டுறலாம், எதுக்கு admk தேவையில்லாமல் நம்ம வந்து கூட்டணியில் வந்து இவங்களை இழுத்துக்கிட்டோமோ அப்படின்ற ஒரு மன விஷயத்தில் மன ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லி வட்டாரங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி நம்ம ஒரு மத்திய குற்ற புலனாய்வின் கீழ் இவர் வந்து அரெஸ்ட்டு, கைது நடவடிக்கை இல்லாட்டி ஒரு குற்ற நடவடிக்கை அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அவர்களாகவே கூட்டணியை விட்டு கலண்டு விடுவார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கையை அவர் மீது எடுக்க இருக்கிறதாம் டெல்லி போலீஸ் வட்டாரம். சொந்த தொகுதியிலே காப்பாற்ற முடியல, இவர் எப்படி மற்ற தொகுதியில் காப்பாற்ற போறாரு அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கு இப்போ புதிதாக டெல்லி மேலிடத்திற்கு முளைத்துள்ளதாம். அந்த முளைத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வேரூன்ற செய்துள்ளதாம். அதனால் இவர் எப்படியா கூட்டணியிலிருந்து கலட்டி விட்டுருவோம், admk வேண்டாம், நம்ம கூட ஒரு புது கூட்டணியாக கூட அமைச்சுக்குருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பில் இருக்காங்களாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி போலீஸ் வட்டாரத்தை சொல்லி ஏதாவது இருக்கக்கூடிய வழக்குகளை புரட்டி பார்த்து கேஸை ரீஃபைல் பண்ணி அவர் வந்து ஏதாவது கைது நடவடிக்கை, சட்டப்பூர்வமாக எதிர்ப்பு நடவடிக்கை பண்ணோம்னா கண்டிப்பாக அவர்களாகவே admk வந்து கூட்டணியை விட்டு கலந்து கொள்வார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கைது நடவடிக்கையை பற்றி போலீஸ் வட்டாரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் தெரிவித்துள்ளதாம்.